அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க, ஒருத்தங்க நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்க, ஒருத்தங்க நம்மளை சரியாக புரிஞ்சிக்கல, ஒருத்தங்க நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கலன்னு நம்ம சொல்கிறோமே தவிர, அவங்க ஏன் அந்த சுச்சுவேஷனுக்கு போகிறாங்கன்னு நம்ம யோசிக்கிறதில்ல. ஏன்னா நம்ம நம்ம சைடு பாயிண்ட் ஆஃப் வியூவை மட்டும்தான் எப்பயுமே பார்த்துட்ருப்போம். ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷனோ அதனால தான் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு இங்கே இருக்க பல பேர் இல்லை, உலகத்தில் இருக்க ஒரு பர்சன் கூட அதை யோசிக்கிறது இல்லை. நம்ம தேவை, நமக்கு என்னென்ன நீடு, நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம். அப்படி நம்ம யோசிக்கக்கூடாது. ஒருத்தங்க வந்து நமக்கு வந்து ஒருத்தர் கெடுதல் பண்ணுறாங்க, ஒருத்தங்களால் நமக்கு வேதனை வருது, ஒருத்தங்களால் நமக்கு வந்து பிரச்சனை வருதுன்னா, அவங்க அவங்க சுச்சுவேஷன்லேருந்து அவங்க சைடு அவங்களுக்கு கரெக்டுன்னு தெரிஞ்சதுனால தான் அதை பண்ணியிருப்பாங்க. அதனால தான் நமக்கு அந்த பின்விளைவுக்கெலாம் அந்த பிரச்சனை வந்திருக்கும். ஸோ அவங்க பண்ணதுனால தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்கிறதுல பிரச்சனை இல்லை. அவங்க அப்படி பண்ணுவாங்க அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசித்து வச்சுக்காதது உங்கள் தப்பு தான். ஸோ அதனால் எப்பயுமே நம்ம வந்து அடுத்தவங்க மேலே தப்பு சொல்கிறத விட்டுட்டு நம்ம மேலே என்ன தப்பு, நம்ம அந்த ஒரு பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷனை பண்ண முடியும், அது இல்லாமல் ஒரு மேபி அவங்களாலேயே அந்த பிரச்சனை வந்திருந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தங்க கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவங்களே தவிர தவிர மற்றவங்க கிடையாது. அவங்களால தான் நான் கஷ்டப்பட்டேன்னு என்றைக்குமே நம்ம சொல்லக்கூடாது. நம்ம தப்பு பண்ணதுக்கும் நம்ம இது ஆனதுக்கும் நம்மளோட ஆக்டிவிட்டி தான் காரணமே தவிர மற்றவங்க ஒரு பர்சன்ட் கூட அதில் காரணம் கிடையாது. மற்றவங்க அழுவ வைக்கிறாங்க, மற்றவங்க கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அதனால தான் நம்ம நிறைய கெயின் பண்ணிக்க முடியும். ஒருத்தங்க சிரிக்க வைக்கிறாங்கன்றது வந்து கொஞ்ச நேரம் சந்தோஷம் தான். ஒருத்தங்க நம்மளை அழ வச்சுட்டாங்கன்றது தான் நமக்கு ஆயுசு முழுக்க இருக்கும். இவன் என்னை பண்ணிட்டாங்கிறத நம்ம மறந்துடுவோம். ஒருத்தர் சந்தோஷப்படுத்துறது நம்ம அடுத்த செகண்டு இல்லை 1 மந்த்து இல்லை 1 வீக்கு அவ்வளோதான். ஆனால் ஒருத்தங்க கஷ்டப்படுத்துனாங்கிறது நம்ம லைஃப் லாங் நம்ம எட்ஜ் வரைக்குமே அதை நம்ம சொல்லி காட்டிகிட்டு இருப்போம். ஆனால் அந்த கஷ்டப்படுத்துனவங்களால தான் நம்ம வந்து முன்னேறணும். அந்த கஷ்டப்படுத்துனவங்களால தான் நம்ம யோசித்தோம். அந்த கஷ்டப்படுத்துனவங்களால தான் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போனோங்கிறத நம்ம எல்லோரும் மறந்துடுறோம். அதனால் கஷ்டப்படுத்துனவங்கன்னு யாரையும் நினைக்காதீங்க. அவங்க நம்மளை வந்து பக்குவப்படுத்துனாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட தப்பு பண்ணவங்களோ, நம்மக்கிட்ட பேசாதவங்களோ, நம்மக்கிட்ட பழகுனவங்களோ பொய் சொல்லியிருந்தா கூட நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் அவங்களுக்காக இருங்க. அவங்க வந்து திரும்பி ரியலைஸ் பண்ணி உங்ககிட்ட பேசுகிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. கடைசி வரைக்கும் ஒருத்தரை சொல்லி காட்டக்கூடாது. எதையுமே ஒருத்தங்க செஞ்சு அதை சொல்லி காட்டக்கூடாது. சொல்லி காட்டுறதா இருந்தால் அது தப்பான விஷயமா இருக்கக்கூடாது, நல்ல விஷயங்களாக இருக்கணும். அதனால் மேக்ஸிமம் எல்லோரும் வந்து அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட்டு நம்மளோட குறை என்னங்கிறத யோசித்து அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டாலே இங்கே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். நன்றி.